இந்த தேர்தலை பொறுத்த மாத்திரத்திலே இவ்வளவு ஒரு மோசமான தேர்தலை இந்தியா இதுவரையிலும் சந்தித்தது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேர்தல் முடிவுக்கு முன்னாலேயே முடிவுகள் கணிக்கப்பட்டு, அதிலும் நம்முடைய தமிழ் தொலைக்காட்சிகள் கூட அதை வரவேற்கின்ற அளவிலே அந்த முடிவுகள் சென்று கொண்டிருக்கிறது என்றால் சற்று ஆச்சரியமாக இருக்கும். ஊடகம் என்ற ரீதியிலே நான் அதை வரவேற்கிறேன். கருத்துக்கள் கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே போய் சென்றடைய வேண்டும் என்பதிலே எந்த விதமான அடுத்த கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் நாம் சந்திக்க இருப்பது ஒரு தேர்தல் அல்ல, ஒரு யுத்தம். இது மூன்றாவது முறையாக இந்த நாட்டிலே பிஜேபி ஆட்சி வந்துவிடுமே ஆனால், அதிலும் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல ஆட்சி என்பது எங்களுடையதுதான், இனிமேல் காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்று சொல்கிறார். நம்ம பார்த்தோம்னாலே தெரியும், கெஜ்ரிவால் போன்ற நல்ல சகோதரர்கள் எல்லாம் நல்லவரா வல்லவரா என்பது வேறு, அவர்கள் கூட இந்த தேர்தலிலே வந்து எங்கே வெற்றி வாய்ப்பை பறித்துவிடக் கூடாதோ என்ற பயத்திலே கைது செய்யப்பட்டார். இந்த கைது என்பது மிக கண்டிக்கத்தக்கது. இந்திய தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்திலே எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் வன்மையாக சித்திக் அவர்கள் இதை கண்டித்திருக்கிறார். அதனால இந்த தேர்தல் உங்களுடைய ஊடகவியலாளருடைய கைகளிலே இருக்கிறது. என்னடா இப்படி சொல்றீங்களேன்னு நினைச்சிடாதீங்க. எப்படி வேண்டுமானாலும் மாற்றக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால் ஒரு 5 தேர்தலை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட முடியும். அந்த தேர்தல்கள் சிலதை நீங்கள் சந்தித்திருக்க மாட்டீர்கள். 1989ஆம் ஆண்டு உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டுகிறது. அந்த தேர்தல் தான் ராஜீவ் காந்தி வீழ்த்தப்பட்ட தேர்தல். ராஜீவ் காந்தி எதனால் வீழ்த்தப்பட்டார் என்பது உலகத்துக்கே தெரியும். பத்திரிகை பத்திரிகை பத்திரிகையாளர்களுடைய யுத்தம், நேரடியாக பத்திரிகையாளர்கள் யுத்தத்தில் இறங்கினார். இனிமேல் பொறுத்துக் கொள்ள முடியாது என்ற நிலையிலே தள்ளப்பட்டார். பின்பு சில ஆட்சி மாற்றங்கள், அவர் உயிர் பலி, அதனால் ஏற்பட்ட இழப்பு என்பது ஒரு பக்கம் சென்றாலும் கூட 1998 குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 97, 98 என்று சொல்வதை விட 97 குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதிலே 97வது தேர்தல் என்பது வாஜ்பாய் அவர்கள், நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள், வாஜ்பாய் அவர்கள் அந்த நாற்காலியிலே கொண்டு வந்து அமர வைக்கப்படுகிறார். ஒரு கூட்டணி அரசாங்கம். அந்த கூட்டணி அரசாங்கத்திலே மிக முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய இடத்திலே யார் இருந்தார் என்றால் நம்ம நாட்டினுடைய முதல்வராக, முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அந்த நேரத்தில் இருந்தார்கள். ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது. பின்பு அதையே தன்னுடைய தேர்தல் பிரச்சாரமாக மாற்றினார். வாழ்வுரிமை மாநாடு என்று முஸ்லிம்கள் நாங்கள் நடத்திய மாநாட்டிலே மிகப்பெரிய அளவிலே அதை செய்து காட்டினார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். அங்கேயும் பத்திரிகையாளர். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் 1.5 ஆண்டுகளில் கவிழ்ந்ததை தாங்கி பிடித்ததும் தமிழக அரசு. தமிழக அரசியலிலே இன்றைக்கு இருக்கின்ற திமுக அன்றைக்கு அந்த ஆட்சியை, பிஜேபி ஆட்சியை தாங்கி பிடித்தது 7 மத்திய அமைச்சர்கள், 1 2 பேர் அல்ல, 7 மத்திய அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள் என்பதையும் நாம் பார்த்தோம். அதற்கு பின்பு ஏற்பட்ட உருமாற்றங்கள், திருமாற்றங்கள், அப்புறம் தொடர்ந்து காங்கிரசுடைய ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி, அந்த ஆட்சியிலே பார்த்தீர்கள் என்றால் உண்மையிலே இன்றைக்கு மார்த்தட்டி கொள்கிறார் அல்லவா, டிஜிட்டல் இந்தியா நான் தான் அதை கொண்டு வந்தேன்னு சொல்றார். உண்மையிலே அவ்வளவு ஒரு பிஏ, அவர் சொல்லவே தேவையில்லை. டிஜிட்டல் இந்தியாவுக்கு வித்திட்டது மன்மோகன் சிங் அவர். மன்மோகன் சிங் அவர்கள் 1991 மத்திய நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். அதுவரையில் மன்மோகன் சிங் என்றால் யார் என்றே தெரியாது. சர்வதேச நிதியம் என்ன சொல்வது, உலக வங்கி, உலக வங்கியினுடைய சேர்மன் இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சராக திடீரென்று நியமிக்கப்பட்டார். மானிட்டரி பேங்க் ஃபண்ட் லெவல்ல தான் வந்து அது அங்க வருது. அதுக்கப்புறம் தான் அதுவரையிலும் சோசலிச சித்தாந்தம் பேசிய நாம் அதற்கு பின்புதான் கேபிட்டலிசம் பேச ஆரம்பித்தோம்.
கார்பரேட்டிசம் பேச ஆரம்பிச்சோம், டிஜிட்டல் இந்தியா பேச ஆரம்பிச்சோம். இந்த டிஜிட்டல் இந்தியாவுடைய மாறுபட்ட கோணங்கள் எல்லாம் உள்ளே வர ஆரம்பிக்கும். எதற்காக இதை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நீங்கள் பத்திரிகையாளர், நீங்கள் சொல்ல வேண்டிய இடத்திலே சொல்ல வேண்டிய நேரத்திலே சொல்ல வேண்டியதை நீங்கள் சொல்லியே தீர வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்கள் இதைத்தான் இன்றைக்கு படம் பிடித்து காமித்துக் கொண்டிருக்கிறார் மோடி சாஹிப் அவர்கள். தென்னகத்தை பொறுத்த மாத்திரத்திலே அவருடைய அலை இல்லை, வடக்கே தான் அலை அடிக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார். எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியல. அலை என்பது எந்த பக்கமும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப பொறுத்த மாத்திரத்தில் அலை என்பது நீங்கள் அப்படி நினைத்தீர்கள் என்றால், யாரிடம் வேகமாக பணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அலையடிக்கும். அதானிகளும் அம்பானிகளும் யாரை முடிவு பண்ணுகிறார்களோ அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் நாற்காலி என்பதிலே சந்தேகமே. இந்த மக்கள் வாக்களிக்கிறார்கள். மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டிலே மக்களுடைய அந்த ஓட்டுரிமை தான் நேரடியான மிகப்பெரிய அளவிலே மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் உண்மை அதுவாக இல்லை. உண்மை மலைத்து போய்த்தான் இருக்கிறது. அதனால இதெல்லாம் நிறைய இருக்கு. உங்கள் கேள்விகளை முன்வையுங்கள், கேள்விகளை கேளுங்கள், பதில்களை நாங்கள் தருகிறோம். சொல்லு, அது கடைசியா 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 உங்களுக்காக எப்ப நீங்க ஷார்ட்டா சொல்ல சொல்றீங்களோ அப்ப ஷார்ட்டா சொல்லி முடிச்சு.
என்ன கேள்வி இருக்கா?
வேற கேள்வி இருந்தா சொல்லுங்க.
ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத வந்து இப்ப அறிவிப்பாங்க.